Hi நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம ஊர் சாப்பாட்டில் எப்பவும் வர ஒரு அற்புதமான காய்கறி பற்றி தான் பேச போகிறோம். அதுதாங்க வெண்டைக்காய். வெண்டைக்காவை நம்ம எல்லாருமே சாப்பிடுவோம். ஆனால் அதில் இருக்கிற மருத்துவ குணங்கள், நம்ம உடம்புக்கு தரும் நன்மைகள், சில சமயங்களில் வரும் பக்க விளைவுகள் பற்றி எவ்வளோ பேருக்கு தெரிஞ்சிருக்கும்? இன்றைக்கி நம்ம வீடியோவில் இந்த வெண்டைக்காயோட ரகசியங்களையும் ஆரோக்கியத்தையும் சில சமயங்களில் இந்த வெண்டைக்காய் தரப்போகிற பிரச்சனைகளை பற்றி தான் பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வெண்டைக்காய் மூளைக்கு மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்துக்கும் ரொம்பவே நல்லது. வழவழப்பான இந்த காய்கறியை முறையாக சமைச்சா போதும், சுவை அள்ளும். சாம்பார், புளிக்குழம்பு, பொரியல், வறுவல்னு வெண்டைக்காயில் எது செஞ்சாலும் அன்னைக்கு ஃபுட் ஹிட்டு தான். வயது வரம்பு இல்லாமல் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வர எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு காய்கறினா அது இந்த வெண்டைக்காய் தான். இந்த வெண்டைக்காயில் நிறைஞ்சிருக்கிற நார்ச்சத்து செரிமான செயல்முறை மற்றும் மல இயக்கத்தை எளிதாக்க உதவியாக இருக்குது. வெண்டைக்காய் உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றவும் மலச்சிக்கலை தடுக்கவும் சிறந்த உணவாக கருதப்படுது. அது மட்டும் இல்லாமல் வெண்டைக்காய் சாப்பிட்டா நீண்ட நேரத்துக்கு பசி எடுக்காமல் இருக்கும், செரிமானத்துக்கு ரொம்பவே நல்லது. வெண்டைக்காயை உணவுல சேர்த்து வந்தால் புற்றுநோய் வர செல்களோட வளர்ச்சி அறுபத்தி ஐந்து சதவீதம் குறையப்படுது. குறிப்பாக இந்த வெண்டைக்காயை நம்ம மார்பக புற்றுநோயின் அபாயத்தை குறைக்கிறதுக்காக சாப்பிட்டுட்டு இருக்கோம். சர்க்கரை நோய்க்கு உகந்தது. வெண்டைக்காயில காணப்படும் அதிக அளவு நார்ச்சத்து ரத்தத்துல சர்க்கரை அளவை உறிஞ்சப்படுவதை தாமதப்படுத்துது. ஒரு சில நாடுகள்ல வறுத்த வெண்டைக்காயோட விதைகளை சர்க்கரை நோய்க்கு மருந்தா பயன்படுத்திட்டு இருக்காங்க. இதில் உள்ள பண்புகள் ரத்த சர்க்கரையின் அளவுகளை கட்டுக்குள்ள வச்சிருக்க உதவியா இருக்கு. வெண்டைக்காயில உள்ள வைட்டமின் ஏ கண்கள் மற்றும் அதன் நரம்புகளுக்கு அதிக நன்மைகளை தருது. வைட்டமின் ஏ நிறைந்த உணவுகளை சாப்பிட்டு வர கண் சார்ந்த பல நோய்களின் அபாயத்தை குறைக்க முடியும். இதோட தெளிவான கண் பார்வையும் நம்மளால பெற முடியும். வெண்டைக்காயில ஆன்டி ஆக்சிடென்ட்கள் ஃப்ரீ ரேடிக்கல்களால் ஏற்படும் சேதத்திலிருந்து கல்லீரல் செல்களை பாதுகாக்குது. வெண்டைக்காயை உணவுல சேர்த்து வர கல்லீரல் சார்ந்த நோய்களை தடுக்கலாம். உடல்ல கொலஸ்ட்ராலின் அளவுகள் அதிகரிக்கும் போது இதய நோய்களின் அபாயமும் கணிசமாக அதிகரிக்குது. நார்ச்சத்து நிறைஞ்ச வெண்டைக்காயை கெட்ட கொலஸ்ட்ராலின் உறிஞ்சுதலை குறைக்க உதவியா இருக்கு. இதய ஆரோக்கியத்தை பராமரிக்கவும் இருதய நோயின் அபாயத்தை குறைக்கவும் இந்த வெண்டைக்காயை உணவுல சேர்க்கிறது ரொம்பவே நல்லது. வெண்டைக்காயில நிறைஞ்சிருக்கிற ஃபோலேட் குழந்தையோட வளர்ச்சிக்கு ரொம்பவே அத்தியாவசியமான ஒரு ஊட்டச்சத்து. இது கர்ப்பிணிகளோட ஹீமோகுளோபின் அளவை பராமரிக்கவும் இரும்புச்சத்து பற்றாக்குறை மற்றும் இரத்த சோகையை தடுக்கவும் உதவியா இருக்கு. மேலும் இதுல உள்ள வைட்டமின் சி தாய் மற்றும் வயிற்றில் வளரும் சிசுவின் ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது. இந்த வெண்டைக்காயை சாப்பிட்டா கணக்கு நல்லா வரும் அப்படின்னு பல பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. கணக்கு வருதோ இல்லையோ, ஏராளமான சத்துக்களை அது நம்ம வாழ் நமக்கு வாரி வழங்கிட்டு இருக்கு. இந்த வெண்டைக்காயோட பூர்வீகம் எத்தியோப்பியா. அங்கிருந்து அரேபியா, நைல் நதிக்கரை வழியா இந்தியாவுக்கு வந்தது. இன்னைக்கு தமிழகத்துல அதிகம் விளையும் காய்கறியில இந்த வெண்டைக்காயும் ஒன்றா இருந்துட்டு இருக்கு. இந்த வெண்டைக்காய் வழவழப்பு தன்மை கொண்டது அப்படின்றதால அது பலருக்கும் பிடிக்காத ஒரு காயா இருக்கலாம். அதுல உள்ள இந்த பெக்டின் அப்படின்ற கோந்து தன்மை தான் அதோட வழவழப்புக்கான காரணம். பெக்டின் கோந்து பொருளை கரையும் நார்ச்சத்து நிறைஞ்சிருக்கு. ரத்தத்துல கொழுப்பு மற்றும் பித்த நீர் அதிகரிக்காம இது பார்த்துக்கொள்ளும். கொலஸ்ட்ராலை குறைச்சி மாரடைப்பு வராம இது தடுக்குது. பெருங்குடலோட உள்பகுதியில படிந்த பெருங்குடல் சிறப்பாக செயல்படவும் இது உதவியா இருக்கு. ஆனா உணவு செரிமானத்துக்கு பிறகு இது கரையா நார்ச்சத்தா மாறுவதால குடலை பாதுகாப்பதுடன் மலக்குடல்ல வரும் புற்றுநோயை தடுக்கவும் உதவியா இருக்கு. இரவு தூங்க செல்றதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் நீர்ல இந்த வெண்டைக்காய் சாறு சின்ன சின்ன துண்டா நெருக்கி நைட்ல இரவு முழுக்க இதை ஊற வச்சு காலைல எழுந்து அந்த நீரை நம்ம குடிக்கிறதால ஏராள நன்மைகள் நமக்கு கிடைக்குது. குறிப்பாக சர்க்கரை நோயாளிகள் தினமும் இந்த நீரை குடிக்கிறதால ரத்த சர்க்கரையின் அளவு கட்டுக்குள்ள இருக்கும். நீர்ச்சத்து நார்ச்சத்து நிறைஞ்ச இந்த திரவத்தை அருந்தினால் நீரிழப்பு தடுக்கப்படும், உடல்ல குளுமை அதிகரிக்கும், எலும்புகள் வலிமை பெற்று ஆஸ்டியோபோரோசிஸ் வராமல் தடுக்கப்படும். எலும்புகளின் அடர்த்தியை அதிகரிக்க நினைக்கிறவங்க தினமும் இந்த வெண்டைக்காய் ஊறிய நீரை அருந்துறது நல்லது. வெண்டைக்காயில ஆன்டி ஆக்சிடென்ட்கள், வைட்டமின் சி நிறைஞ்சிருக்கு. எனவே இந்த நீரை அருந்தி வந்தால் நோய் எதிர்ப்பு மண்டலம் வலிமை அடையும். முற்றிய வெண்டைக்காய் சூப் செஞ்சு சாப்பிட்டா சளி, இருமல் குணமாகும். முற்றிய வெண்டைக்காய் மூன்று, ஒரு தக்காளி, பூண்டு பல் மூன்று, சின்ன வெங்காயம் இரண்டு, மிளகு ஐந்து, கால் டீஸ்பூன் சீரகம் சேர்த்து நீர் விட்டு கொதிக்க வச்சு அதை பாதியாக வச்சதும் அடுப்புலேருந்து கீழே இறக்கி உப்பு சேர்த்து குடிக்கலாம். சளி தொல்லையிலேருந்து நிவாரணம் பெறலாம். சுவாசம் தொடர்பான பிரச்சனை இருக்கவங்க வெண்டைக்காய் ஊறிய நீர் அருந்துறது ரொம்பவே நல்லது. குறிப்பாக ஆஸ்துமா கோளாறு சரியாகும். வெண்டைக்காயை போல வெண்டைக்காய் நீரும் நமக்கு பல நன்மைகளை தந்துட்டுருக்கு. இந்த வெண்டைக்காயில் பால் சேர்த்து அதை வேக வச்சு குடிக்கலாம். பிஞ்சு வெண்டைக்காயை வேக வச்சு எடுத்த நீரோட சர்க்கரை சேர்த்து குடிக்கலாம். இருமல், நீர்க்கடுப்பு, வெள்ளைப்படுதல் சரியாகும். இந்த வெண்டைக்காயை நம்ம பச்சையாக மென்று சாப்பிட்டா பற்கள் தூய்மை பெறுறதோட ஈர்களோட ரத்த ஓட்டம் தூண்டப்படும். ஈறு தொடர்பான நோய்கள் சரியாகும். மலச்சிக்கலும் தீரும். இந்த வெண்டைக்காயை நம்ம உணவுல அடிக்கடி சேர்த்து வர்றதால பார்வை மேம்படும். வெண்டைக்காயில ஆக்சலேட் அதிகம் இருக்கு. இது சிறுநீரகம், பித்தப்பை கற்களை வளராம செய்யுது. இது கல் பிரச்சனை உள்ளவங்களுக்கு ரொம்பவே நல்லது தருது. உலகம் முழுக்க ஒக்ரா, இந்தியாவில் லேடிஸ் ஃபிங்கர், தமிழ்நாட்டில் வெண்டைக்காய்னு அழைக்கப்படுற இந்த வெண்டைக்காய் தென்னிந்திய சமையலில் சாம்பார், குழம்பு, கறி, பொரியல், கூட்டுன்னு பலவிதமாக சாப்பிடப்பட்டு வருது. இதில் வைட்டமின்கள் A, C, K, B six, ஃபோலேட்னு அதிகமான சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. மினரல்கள் கால்சியம், மாக்னீசியம், பொட்டாசியம், இரும்பு, ஜிங்க், நார்ச்சத்து அதிகம் இருக்குது. ஆன்டிஆக்சிடென்ட்கள் நிறைஞ்சிருக்கு. குறைந்த கலோரி, சீரான உணவு. ஸோ குண்டாகாமல் தடுக்கும். இந்த வெண்டைக்காய் நம்ம சாப்பிட்றதால ரத்த சர்க்கரை கட்டுப்பாடு ஏற்படும். வெண்டைக்காய் நீரிழிவு நோயாளிகளுக்கு சிறந்த உணவாக கருதப்படுது. அதில் உள்ள சப்யூல் ஃபைபர் சர்க்கரையை மெதுவாக ரத்தத்தில் கலக்க செய்யுது, கொழுப்பை குறைக்குது, நார்ச்சத்து கொலஸ்ட்ராலை குறைக்கும், இதய நோயை தடுக்குது, இதயம் ஆரோக்கியமாக இருக்கும். நார்ச்சத்து அதிகம் இருக்கிறதால மலச்சிக்கலை தடுக்குது, குடல் சுத்தம் செய்யும், பித்த கற்களை உருவாகாமல் தடுக்குது, செரிமானத்துக்கு ரொம்பவே நல்லது. குறைந்த கலோரி, அதிக சத்துக்கள்.
இந்த வெண்டைக்காயில் வைட்டமின் கே மற்றும் கால்சியம் நிறையவே இருக்குது. இது எலும்புகளை பலப்படுத்தும், ஆஸ்டியோபோரோசிஸ் வராமல் காக்கும், எலும்பு ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது, கர்ப்பிணி பெண்களுக்கு நல்லது. ஃபோலேட் அதிகம் இருக்குது. குழந்தையோட மூளை வளர்ச்சிக்கு ரொம்பவே அவசியமான ஒன்று. பிறப்பு குறைபாடுகளை இது தடுக்க உதவியாக இருக்குது. வைட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இதில் அதிகம் இருக்கிறதால தோல் சுருக்கத்தை தடுக்குது, முடி ஆரோக்கியமாக வளரும். பாரம்பரியமாக வெண்டைக்காய் நீர் ஹேர் பேக்காகவும் பயன்படுத்தப்பட்டு வருது. இந்த வெண்டைக்காயில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருக்குது. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நரம்புகளை பாதுகாக்கும், அல்சைமர் போன்ற மூளை நோய் வராமல் தடுக்குது. ஆன்டி ஆக்சிடென்ட்கள் செல் சேதமடைவதை தடுக்குது, புற்றுநோய் அபாயத்தை குறைக்குது. வைட்டமின் சி அதிகம் இருக்கிறதால உடம்புல இம்யூன் சிஸ்டமை வலுவாக்குது, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குது. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒரு சில பக்க விளைவுகளும் இருக்குது. அதிகமாக சாப்பிட்டா வாயு, வயிற்றை புண்ணாக்கும். ஒரு சிலருக்கு அலர்ஜி, அரிப்பு, வீக்கம், சுவாச பிரச்சனை ஏற்படும் அபாயம் இருக்குது. அதிக ஆக்சலேட் இருக்கிறதால சிறுநீரக கற்கள் அபாயம் இருக்குது. ரத்த அடைப்பு மருந்துகள், பிபி டேப்லெட் எடுத்துகிட்டு இருக்கவங்க இதை அதிகமாக சாப்பிடக்கூடாது. மலச்சிக்கல் மருந்தோட இதை சேர்த்து சாப்பிட்டா லூஸ் மோஷன் வரும். இந்த வெண்டைக்காயை எப்படி பயன்படுத்தலாம்? சாம்பார், குழம்பு, பொரியல், கூட்டு, வெண்டைக்காய் வறுவல், மோர் குழம்பு. வெண்டைக்காய் நீரை அதிகாலையில் காலியான வயிற்றுல குடித்தா சர்க்கரை குறையும். ஹேர் பேக்காகவும் ஸ்கின் பேக்காகவும் பயன்படுத்தலாம். வெண்டைக்காய் விதையை சுவாச கோளாறுகளுக்கு பழைய பாரம்பரிய வைத்திய முறைகளில் பயன்படுத்திட்டு வந்திருக்காங்க. வெண்டைக்காய் நீரை நீரிழிவுக்கும் கான்ஸ்டிபேஷனுக்கும் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. வெண்டைக்காய் கஷாயம் உடல் சூடு குறைக்கிறதுக்கு பயன்படுத்தியிருக்காங்க. இந்த வெண்டைக்காய் நம்ம ஊர் சின்ன காய்கறி தான், ஆனால் ஆரோக்கியத்தில் ரொம்ப பெரிய வல்லமை கொண்டது. எல்லாத்துக்கும் அளவு மிதமாக சாப்பிட்டா நன்மை தான், அளவுக்கு மீறினா தீமையும் வரும். நீங்கள் இந்த வெண்டைக்காயை எந்த மாதிரி சமைச்சு சாப்பிடுவீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இன்றைக்கி நம்ம சொன்ன விஷயங்களை உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்துங்க, ஆரோக்கியமாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.